இந்த வெங்காயம் நம்ம வீட்டில் வந்து நாலு கிலோ நூறுரூவாய்க்கு இந்த வெங்காயம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் நம்ம தெருவில் போனோன்னே என்ன செஞ்சிருவீங்க, உடனே வெங்காயம் வாங்கணும் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குவீங்க. என்னென்ன வந்து ஏமாற்றி நம்மள்ட்ட விற்கிறாங்கன்னு பாருங்கள். முதல் நாள் அதில் வந்து கிலோ வந்து குறைவு குறையும், ஒரு கால் கிலோவாச்சும் குறையும். அந்த அளவுக்கு வந்து தராசில் வந்து அவங்க கம்மி பண்ணி வச்சுருப்பாங்க. மொதல் இது நம்ம ஏமாறுறது. அடுத்தது வந்து பாருங்கள், இதில் மூணு தினசான வெங்காயம் வந்து வச்சுருக்காங்க. நம்ம உட்காந்து வச்சுட்ருப்போம். இப்போ அந்த மூணு தினசு வெங்காயத்தையும் நாங்கள் பிரித்து காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து மொத்த வெங்காயம் அதில் வாங்கியிருக்கோம். இந்த வெங்காயம் வந்து பிரித்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த வெங்காயத்தை பாருங்கள், அப்படி நீல சேப்பில் இருக்குது பாருங்கள். எந்த எல்லா வெங்காயத்தையும் பாருங்கள், அழகாக நீல சேப்பில் இருக்குது. இது வந்து பெரிய வெங்காயம். இந்த பெரிய வெங்காயத்துலேருந்து தேராத வெங்காயத்தை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இதில் பிஞ்சு வெங்காயம் சேர்த்துருக்காங்க. அள்ளி காமிக்கிறேன் பாருங்கள், பிஞ்சு வெங்காயம் சேர்த்துருக்காங்க. இதில் மொத்தம் மூணு நாலு விதமான வெங்காயம் சேர்த்துருக்காங்க. இது பாருங்கள், இதெல்லாம் பெரிய வெங்காயத்திலே சேராத வெங்காயம், சேராத வெங்காயம். ஒரு நடுத்தரம் வெங்காயம்னு சொல்லுவாங்களா, அதில் ஒதுக்கியிருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போக ஒதுக்கியிருப்பாங்க. அந்த வெங்காயம் அதில் கலந்துருக்காங்க ஒரு மூட்டை. ஏன்னா அந்த மூட்டை வந்து பளபளன்னு இருக்கணும்ல, அதுக்காக. இது பிஞ்சு வெங்காயம், இது பிஞ்சு வெங்காயம். ரெண்டுலையுமே ஒதுக்கப்பட்ட வெங்காயம், ஒதுக்கப்பட்ட வெங்காயம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்புறம் அதில் சொன்னப்போ இந்த இது நீல வெங்காயம். அப்புறம் பாருங்கள், ரொம்ப பிஞ்சு, இதுக்கு தேராத வெங்காயம், எதுக்குமே தேராத வெங்காயம். பார்த்திங்களா எத்தனை டைப்புன்னு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு விதான வெங்காயத்தை வந்து அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து கிலோ நான் நூறுரூவான்னு விற்கிறாங்க. இதே நம்ம இன்னும் ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட போட்டு நம்ம மார்க்கெட்டில் போய் தரமான வெங்காயத்தை வாங்கி நம்ம வந்து இது உணவில் வந்து சேர்த்துக்கலாம். அது தரமாக இருக்கும். இதே மாதிரி வெங்காயத்தை சரி நீங்கள் வாங்கணும், நாலு கிலோ வெங்காயம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா பொறுக்கி போட்டு எடை போடுறதாப்புல இருந்தால் இதே மாதிரி வெங்காயத்தை வாங்குங்க. அவங்களே அள்ளி கொடுத்தா இது மாதிரி வெங்காயத்தை வாங்காதீங்க. இதே மாதிரி வெங்காயம் பார்க்குறப்ப இது மாதிரி எடுத்து எடை போட்டு வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து நாள் பட இருக்கும், அழுகாது. ஏன்னா சூப்பராக நம்ம சமையல் சேர்த்துக்கலாம். ஆனால் உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பெரிய வெங்காயம் வந்து உடனே உரித்து நம்ம அரிஞ்சிடலாம். இதே மாதிரி வெங்காயத்தை வாங்குறதுனால உரித்து அரியறதுக்கு நேரமாகவும் நம்மளுக்கு கண் எரிச்சல் அதிகம் இருக்கும். இதே மாதிரி வெங்காயத்தையும் நீங்கள் சேர்த்து வாங்குறதுனால.
இது சும்மா ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்கும் வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், வெங்காயம் அழுவிரும். இது இன்றைக்கி அழுவிருச்சு, இன்றைக்கி அழுவிருச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாள் சுத்தமாக அழுவிரும். அதனால் வெங்காயம் பார்க்குறது வாங்குறது வந்து பார்த்து வாங்குங்க. இதே மாதிரி வெங்காயம் வாங்குறப்ப இந்த மாதிரி வெங்காயம் நல்லா சிவப்பாக உள்ள வெங்காயத்தை வாங்குனீங்கன்னா, பொறுக்கி போட்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வாங்கிட்டு வந்த வெங்காயத்தை இந்த வெங்காயத்தை வீட்டில் வந்து காய போடுறது நல்லது. ஃபேன் காய்ச்சலாவோ இல்லாட்டியும் அலகு தட்டுலேயே போட்டு காய வச்சு இதை அப்படியே வச்சு வச்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதே மாதிரி வெங்காயம்லாம் கிலோ அஞ்சு ரூபா, கிலோ நாலு கிலோ நூறுரூவா அப்படிலாம் வந்து அதை வாங்காதீங்க. இதெல்லாம் பெரிய வெங்காயத்தோட பிஞ்சு, இதெல்லாம் அழுவிடும், ரெண்டு நாளாக அழுவிடும். உள்ளுக்குள்ளே நம்ம உரிச்சாவும் வெங்காயம் லேயராக இருக்காது, அது ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே வெள்ளை வெளியேன்னு இருக்கும். அதனால் இது மாதிரி வெங்காயமும் நீங்கள் பார்த்து வாங்குறது நல்லது. சில இடத்துல ஏமாத்துறது எப்படி வேணால் விற்கணுங்கிறத ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, நீங்கள் ஏமாறாதீங்க. ஓகே, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதை பிடிச்ச அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.